அப்புறம் நம்ம சிஸ்டி தாங்கே அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் வச்சிருப்பாங்க நான் வந்து ராத்திரி மூன்றரை மணி இருக்கும் விடிய காலில் என்னை வந்து அந்த ஜீப்லேயரை சொல்கிறாரு டைரக்டர் நான் அப்படியே பார்த்துனே வர இல்லைண்ணே நம்ம ஜீப் கீழே நின்று கூட நடிக்கலாண்ணே அப்படின்னாரு சரி ஏதோ ஆசைப்படுற ஜீப்லேயர்ன்னு சொல்லி கஷ்டப்பட்டு அப்படி ஜீப் லேயர்னாங்க தூரத்துலேருந்து புட்டாவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு அர்த்தம் என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி பிராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்ல கால் வச்சு ஏறி நின்று நின்னதுக்கு அப்புறம் யோசி வா பரவாயில்லையே தேங்க்யூ மாதிரி எனக்கு வந்து டிப்ஸ்லாம் நிறைய அவங்க இன்னொன்று அவங்களோட டெடிக்கேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க தமிழ்ல பேசுவாங்க அந்த இந்த தமிழ் இப்படி இவ்வளோ அழகாக பேச முடியுமா அப்போ தான் உங்களுக்கே தெரியும் அப்படி நம்மளை வந்து கோர்த்து கோர்வையாக நம்மளே வந்து ஃபார்முலேட் பண்ணி ஓ இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும் என்ன அதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னா அந்த எஃபர்ட்ஸ் இட் டேக்ஸ் டு லேர்ன் த லாங்குவேஜ் ஸோ ஐ திங்க் வி நீட் அப்ரிஷியேட் தட் அவங்க வந்து யோசிக்கவே யோசிக்காமல் பேசுவாங்க அச்சு தள்ளுவாங்க நம்ம அப்படியே பேசி சில டைம்லாம் மரியாதையே இருக்காது ஆனால் அவங்க மரியாதையாக பேசுகிறவங்க நினச்சிக்காங்க சேருக்குலாம் மரியாதை கொடுப்பாங்க சேர் சார் இருக்காது ஜான் உட்காரு அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளிக் கேர்லாக அப்படி வெஸ்டர்ன் லுக்கோடு பார்த்துருக்கோம் இந்த படத்தில் உண்மையாகவே அந்த காஸ்ட்யூம் மாற்றணும் உடனே அந்த கேரக்டர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க அறுவால் பிடிக்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருந்துச்சு அவங்க இந்த இதுக்கு முன்னாடி அறுவால் பிடிச்சிருக்காங்களான்னு தெரில பட் ஷீட் இட் அ வண்டர்ஃபுல் ஜாப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து டைரக்டர் வேறு அப்படி ஃபீலிங் வந்துடும் ஹேர் ஹேர்லாம் பண்றாங்க அப்போ வந்து இந்த டிரைபல் வேர்ல் யாருங்க கேள்வி ஏர் புதுசா டைக்லாம் வச்சிருக்கு அப்படின்னு டேரெக்ட்